இந்த கதையில இவங்க ரெண்டு பேரும் சின்ன வயசுல இருந்தே உயிர் நண்பர்கள் நண்பர்கள். இதுல ஒருத்தன் இன்னொருத்தனை கொல்ல போறான் கொல்ல போறான்.
என்னமோ சொல்லணும்னு சொன்னியே, சொல்லுப்பா.
நீங்கள் மேனேஜர் இருந்ததுன்னு முதல்ல இருக்கீங்க.
ஆமாம், அதுக்கு என்ன
நம்ம வண்டிக்கு ஆறு டயர் இருக்கிறப்ப ஒரு ஸ்டெப்னி இருக்குதுல்ல, அது மாதிரி ஒரு டிரைவர் வேணும்ல.
விவரமாக சொல்கிற?
புது டிரைவர் லீவ் போட்டான், இன்னைக்கு பூஜை கூட வரல. நாளைக்கு ரூட்டுக்கு என்ன பண்ணுறது?
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்டா. நீ நல்லபடியாக வீட்டுக்கு போய் சாமி கும்பிடு போ.
சரிங்க,
அம்மா, அண்ணா வந்துருச்சு.
கொண்டடா, எல்லாம் வாங்கிட்டியா?
இந்த பக்கம் வாங்கம்மா, நான் பார்த்துக்கிறேன்.
என்னடா இது, கம்பெனில பூஜை போட்ட பொறிக்கடலை எடுத்துட்டு வந்திருக்க, புதுசா வாங்கணும்டா.
அங்கே போட்டதும் பூஜை தான், இங்கே போட போகிறதும் பூஜை தான். சாமியா சாப்பிட போகுது.
சாமி போட்டோவாவது புதுசா பெருசா வாங்கக்கூடாதா?
சாமி என்ன சைஸ்னு உனக்கு தெரியுமா? நாமக்கல் ஆஞ்சநேயர் பதினெட்டு அடி உயரத்தில் இருக்காரு. பக்கத்து கோயிலில் இருக்கிற ஆஞ்சநேயர் ஒன்றடி தான் இருக்காரு. எது நிஜம்? நல்லா யோசி. சாமிங்கிறது நம்ம மனசு எவ்வளோ பெருசோ அவ்வளோ பெருசு. நம்ம கும்பராசாமி நம்ம மனசை விட பெருசு.
ஏண்டி, உங்க அண்ணன் இருக்கானே ரொம்ப கஞ்சண்டி.
அம்மா, அண்ணனை கஞ்சன்னு சொல்லாதம்மா, கஞ்ச பிரபுன்னு சொல்லு.
ரேஷன் கார்டுலையும் டிரைவிங் லைசன்ஸ்லையும் என் பேர் குமரேசன் தான், கஞ்சப்பிரபு இல்லை.
கடவுளே,
சாமி கும்பிடுங்க. பழம்பொரியெல்லாம் வாங்காதனால ஐநூறுரூவா மிச்சமாச்சு. இந்த பணத்தை கஞ்சப்பிரபுவோட தங்கச்சி நகை சீட்டில் போடு.
என் மகன் தங்கோண்டி.
ஆமா, இழுத்து புடிச்சா கஞ்சன், எடுத்து கொடுத்தா தங்கம்மா. நல்ல அம்மா நல்ல மகன்.
டேய், நானே டிரைவர்லாம் டென்ஷன் ஆகிட்டு இருக்கிறேன், நீ பால விளாண்டுருக்கியா?
டேய், எதாக இருந்தாலும் டைரெக்டாக பேசு, இன்டைரக்டாக பேசாத.
அண்ணே, விடியகாலம் அஞ்சரை மணிக்கு நம்ம ட்ரிப்பில் போனவே பெரிய கலெக்ஷன் ஆக மாட்டேங்குது. இப்போ இவ்வளோ லேட்டாக போனால் கம்பெனி கலெக்ஷன் வந்த மாதிரி தான் கிழிஞ்சுது.
கை நிறைய சம்பாரிச்சாலும் பை நிறைய சம்பாரிச்சாலும் வயிறு நிறைய தான்டா சாப்பிட முடியும். அவன் வேலையை கரெக்டாக செஞ்சால் வர வேண்டியது தானாக வரும்.
பழமொழி அனுபவிடா.
பாஸ் வாங்க பாஸ், வந்தமா வேலையை பார்த்தோமா போனோமான்னு இருக்கணும்.
பாத்தியா, மின்னல் மாதிரி வர்றான்.
ம் ம்
அட வாங்க பாஸ்.
இந்த வேகத்துல போனா கலெக்ஷன் அள்ளிடலாம்.
வண்டி சூப்பராக ஓட்டுவான். இன்னைக்கு என்ன கலெக்ஷன் கொண்டு வந்து காட்டுங்க பார்க்கலாம்.
உங்க பேச்சு சகுனி சப்பரத்துல பார்த்த
ஏய்
டேய் வண்டி போகுதுடா, கொட்டாச்சி, வாடா
மாதிரி.
ஓடுங்கடா, பறந்துடுவான்.
வாடா வாடா வாடா.
ஐயோ ஐயோ, டேய் புடா, டேய் டேய் யாரு டேய் என்னை விட்டு வர்றடா. டேய் டேய் அப்பா ஆ ஆ அப்பா ஐயோ அப்பா ஐயா டேய் என்னடா வண்டி சந்து முதல்ல சுத்திக்கிட்டு இருக்க? ஐயோ நிறுத்த சொல்றா வண்டியா.
டேய் டேய் நிப்பாட்டுடா, டேய் நிப்பாட்டுடா, டேய் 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 அப்பா.
டேய் நிறுத்துறா வண்டியா. ஐயோ ஐயோ அப்பதா.
டேய் எங்கடா போற?
கொல்லிமலை அடிவாரம் பாஸ், இதுதான் ஷார்ட்கட்டு.
கிழிஞ்சுது என் பொழப்பு.
டேய் கார்த்தி மாசம் நாய் மாதிரி எங்களை கூட்டிட்டு சந்து முந்தெல்லாம் வேடிக்கையாடுறாடா.
ஐயோ,
போடா டேய், போ பஸ் ஸ்டாண்டு போ.
போ.
டேய் கொட்டாச்சி, டேய் கொட்டாச்சி, இவ்வளோ யாருமே காணோம் பஸ் ஸ்டாண்டில். முன்னால் வந்த பஸ் எல்லாத்தையும் கூட்டு போயிட்டாடா. காலையில் அஞ்சு மணிக்கு வந்தது வேஸ்ட்டு, பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தது வேஸ்ட்டு, எல்லாம் போச்சுடா. அன்னைக்கு யாருமே காணாமடா. உன்னால எல்லாம் போச்சுடா. நமக்கு முன்னால் அந்த பஸ் டிக்கெட் எல்லாம் ஏற்றிட்டு போயிட்டான்டா. இப்போ டிக்கெட்டுக்கு என்னடா பண்ணுறது?
ஏன் பாஸ் கையில தான் இவ்வளோ டிக்கெட் வச்சிருக்கீங்களே, அப்புறம் எதுக்கு பாஸ் டிக்கெட்டு?
டேய் டிக்கெட்டுன்னு சொல்றது வந்து ஜனங்களடா.
பார்த்து சுலுக்கி ஏன் பாஸ் திட்டுறீங்க?
டேய் டேய் அவனை வண்டி எடுக்க சொல்றா, நம்ம போறோம்.
நிப்பாட்டவா?
ஒரு ஆளாக இருந்தாலும் டிக்கெட் டிக்கெட்டு தான், வருமானம் வருமானம் தான்.
டேய் ஒரு ஓட்டுல பதவியா கிடைச்சிருக்கு.
என்ன பணம் எடுக்கிற வண்டி மாதிரி இவ்வளவு மெதுவா வராங்க? ஏங்க பழனிக்கு எத்தனை மணிக்கு பஸ்?
இதை கேட்க தான் கையை கட்டி பஸ் நிப்பாட்டின நீ.
ஏங்க நீங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வாரியே, உங்களுக்கு தெரியுமென்னு கேட்டேன்.
யோ நாங்க ஒரு டிக்கெட்டும் கிடைக்காம வயிறு எரிஞ்சு பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து வந்துட்டு இருக்கிறோம். உனக்கு பழனி கேப்பா பஸ், திருப்பதி கேப்பா பஸ், உனக்கு சேர்த்து சொல்றதா நாங்க வண்டி எடுத்து நாங்க வந்துட்டு இருக்கிறோமா?
தாடி ஒரு குரூப்பே புதுசா கிளம்பி இருக்காங்க.
பேசாம ஒரு லோடு மல் அடிச்சா காசு வந்துகிட்டே இருக்கு இல்லையா?
ஏ டிரைவரே, உன் வாயில ஒரு நாளைக்கு கிரீஸ் எடுத்து அப்புல நான் கிளீனரே கிடையாதுடா.
கரெக்ட்.
ஏய் ஏத்துற மொத்த டிக்கெட்ட.
சரி சரி, ஏறா பள்ளி, ஏறா ஏறா பள்ளி.
ஏங்க என் பேர் பழனி இல்லைங்க, புரோக்கர் சுப்பிரமணி.
டேய்
என்னங்க ஏதோ குடும்ப கட்டுப்பாடு பண்றவன தூக்கி போடுறாப்புல போட்டு போறியே
பழைய நிலை தான்.
இப்ப எங்க போனோம்? கொல்லிமலையா பழனியா?
உங்க ஆத்தா வீட்டுக்கு. ஏங்க என்ன எதுக்குங்க பஸ்ஸுக்குள்ள தூக்கி போட்டிய? நான் பழனி போகணுங்க.
ஏங்க ஐம்பது ரூபாங்க, ஏன் காசுக்கா கொடுங்க. என்னங்க இத்தனை டிக்கெட் குடுக்குறீங்க?
ஒரு டிக்கெட்டு உனக்குத்தான், தேவையில்லாம எங்க டைம் வேஸ்ட் பண்ணல, மித்த டிக்கெட்டு பைனு.
அட புடலங்காக்கி பிறந்தவனே, இந்த காசு போச்சுன்னு நான் சங்கடப்பட மாட்டேன்டா. இதுனா எங்க ஊர்ல காலையில கோழிக்கு கிழிச்சு போடுவேன்டா கொங்காப்பையில.
உட்கார உட்கார, பேசாம உட்காரியா. யாராவது வந்தாங்கன்னா ஒரு டிக்கெட் வாங்கி நான் பணத்தை கொடுத்துட்றேன். ஒரு ராசி எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
என் ராசி தானே சூப்பரா இருக்குமுங்க. இங்க வாரு, ஊரே கிளம்பி வருது. பஸ்ஸை நிப்பாட்டிக்க, எல்லாத்தையும் ஏத்திக்க, என் காசை திருப்பி கொடுத்துரு.
வாங்க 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 வாங்க, ஏறுங்க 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 ஏறுங்க. வாங்க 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 வாங்க. சேந்தமங்கலம், முத்துராப்பட்டி முத்துராப்பட்டி முத்துராப்பட்டி, கொல்லிமலை அடி வாரம், கொல்லிமலை அடி வாரம், கொல்லிமலை அடி வாரம்.
பாப்பா சார்,
அவங்க எல்லாம் கெடா வெட்டுக்கு போயிட்டு இருக்காங்க பாஸ்.
என்னடா ஒருத்தரும் மதிக்காம போறான்?
டேய் அவனை ஏத்தனதுக்கு ஆடு மாடு ஏத்திருந்தா வந்து பாலையா சப்பி குடிச்சிருக்கலாம். முதல்ல அவனை இறக்கணும் கீழே.
அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு இது போட வண்டி, நீ எவனும் ஏறல.
இதான் ஒரு ராசியாடா, உன்னெல்லாம் வாயை குத்துணும்டா.
ஏங்க உங்க ரெண்டு பேத்துக்கு வாரிசு உண்டாக்கி விட்டு ஊருக்குள்ள பேர் சொல்ல வைக்கலாம்னு பார்த்தா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிய.
என்னைய சொல்ற?
ஆமாங்க, நான் மண்ணா தானே பிறக்கும்.
ஓ, இப்ப அதெல்லாம் வேற பண்ண ஆரம்பிச்சியா?
யோ, நான் ஒரு கல்யாண புறக்கிறியா?
ஆ,
உங்க ரெண்டு பேத்துக்கு அழகான புள்ளைய பார்த்து கட்டி வச்சா புள்ள வரக்கும்ல.
முதல்ல பொண்டாட்டிக்கு போய் புள்ளை கொடு, அதுக்கப்புறம் எங்களுக்கு புல் பேண்ட் போடுவியா?
ஆஹா, இவங்களுக்கு கூட நம்ம விஷயம் இவ்வளவு சீக்கிரமா பார்வட்டாயிருக்கு. வேற பிரச்சனையை கிளப்புறதுக்குள்ள இறங்கிடுவோம். சரி, இந்த டிக்கெட்டை வச்சுக்கிறீங்க, என் காசை கொடுங்க, நான் இறங்கிக்கிறேன்.
உட்காரு உட்காரு, யாராவது நாலு பேர் வரட்டும், அப்புறம் பார்ப்போம்.
நாலு பேரு வரட்டுமா? சொன்னாப்புல பொணம் தூக்குற வண்டியா இருக்குமோ? ஏய், வண்டி எடுப்பாட்டியா, வண்டி எடுப்பாட்டியா? ஒரு கல்யாண கோஷ்டியே நிக்குது, வண்டி எடுப்பாட்டு, வண்டி எடுப்பாட்டு.
பாஸ் நிறுத்தினவன் புருஷன் பொண்டாட்டியை பிரிச்சு விடுறான் பாஸ்,
இவன் இறக்கி விட்றா, எல்லாம் நல்லா இருக்கும்.
ஏய், ஆம்பளை டிக்கெட் எத்தனை பேர், பொம்பளை டிக்கெட் எத்தனை பேரும் பாரு.
பரவாயில்லையா?
போடா, போய் வேலையை பாருடா, போடா.
பார்க்க கண்ணுக்கெல்லாம் நல்ல பிள்ளைகளா இருக்கிய, ஒரு நல்ல பஸ்ல ஏறி இருக்கலாமே. இந்த புன வண்டிதே உங்களுக்கும் கிடைச்சிச்சா? ஏ கண்டக்டரு, ஏறிட்டாயில காசை கொடுத்தா இறங்கி போயிருவல்ல.
இரியா, தரேன் தரேன், உட்காரு.
ஆமா, யார் புரோக்கரு?
இதோ இவர் தான்.
இவனா? ஏங்க உங்களுக்கு நல்ல புரோக்கர் கிடைக்கலையாங்க? அது சரி, மாப்பிள்ளை யாரு?
இதோ பின்னாடி இருக்காரு.
இவனா? ஏங்க இவன் ஆம்பளையில கண்டாலே பல்ல பொழந்துக்கிட்டு பின்னுக்க போறவனாச்சேங்க. பச்சை கிளி மாதிரி இருக்கிற பொண்ணு வாழ்க்கையை கெடுத்து புட்டியிலே. ஆனா என்ன பண்ணுது? ஏமா என்ன அடிக்கிற? கண்ட்ரக்டர் மின்னுக்க இருக்காமா?
நிறுத்த போறியா இல்லையா?